அனைவருக்கும் இனிய வணக்கம். பண்படுத்தும் பழமொழிகள் சிலவற்றை பற்றி இங்கு அறிந்து கொள்வோம். முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தை சுருங்கச் சொல்லி விளங்க வைக்க கூறிய மொழிகளே முதுமொழிகள் அல்லது பழமொழிகளாகும். நாயை கண்டால் கல்லை காணோம். கல்லால் செதுக்கிய சிலைதானே கோவில்களில் இருக்கிறது. அந்த சிலைகளை கல்லாக பார்த்தால் இறைவன் என்ற நாயகன் தெரியமாட்டார். சிலையை நாயகனாக பார்த்தால் கல் தெரியாது. இதுதான் இந்த பழமொழியின் பொருள். குரைக்கின்ற நாய் கடிக்காது. குரைக்கின்ற நாய் என்பது தவறு. குலைகின்ற நாய் கடிக்காது என்பதே சரியானது. குலைகின்ற என்றால் நம்மோடு பழகிய நாய் நம்மை பார்த்து வாலை ஆட்டி குழைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். யானைக்கொரு காலம் வந்தால் பூனைக்கொரு காலம் வரும். யானை கிடையாது, அது ஆனை. அதை பிரித்து எழுதினால் ஆ கூட்டல் நெய், அதாவது பசுவின் நெய். பூனை கிடையாது, அது பூனை. அதை பிரித்து எழுதினால் பூ கூட்டல் நெய், அதாவது பூவில் ஊறும் தேன். இளமையில் பசுநெய்யை விரும்பி உண்போம். வயதான முதுமையில் தேனோடு மருந்து கலந்து உண்போம். இளமையில் ஆனை, முதுமையில் பூனை. இதைத்தான் ஆனைக்கொரு காலம் வந்தால் பூனைக்கொரு காலம் வரும் என்பர். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும், அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் என்பதுதான் சரி. அதாவது புரியாமல் எதையும் மனனம் செய்து நினைவில் கொள்ளக்கூடாது. கற்கும்போதே தெளிவாக புரிந்த பிறகுதான் நினைவில் கொள்ள வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழி வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. வேறு வார்த்தைகளில் சொன்னால் சரியான நேரத்தில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், கால தாமதம் செய்யக்கூடாது.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. இந்த பழமொழியின் பொருள் வெளித்தோற்றத்தை பார்த்து ஒரு பொருளின் மதிப்பையோ ஒருவரின் நல்ல தன்மையையோ முடிவு செய்யக்கூடாது என்பதை போதிக்கிறது. அதாவது எல்லாவற்றையும் பார்த்து அது உண்மையாக இருக்கிறதா நல்லதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். பதறாத காரியம் சிதறாது. பதறாமல் ஒரு வேலையை செய்யும்போது அது சிதறாமல் சரியாக முடியும் என்பதுதான் பதறாத காரியம் சிதறாது என்ற பழமொழியின் பொருள். வேறு வார்த்தைகளில் சொன்னால் பதற்றம் இல்லாது கவனமாக செய்தால் எந்த வேலையும் சரியாக முடியும். தமிழை விரும்பி கற்போம். நன்றி.